I P L இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பல வீரர்களின் தலையெழுத்தை முடிவு செய்ய போகும் முக்கிய தொடராக உருவெடுத்து வருகிறது. மெகா ஏலத்தின் போது எந்தெந்த வீரர்களை மாற்றலாம் என அணிகள் பலத்த ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகின்றன. அதில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் முதல் அணியாக நடவடிக்கை எடுத்துள்ளது Lucknow Super Giants அணி. அந்த அணியின் கேப்டன் பதவியில் இருந்து KL Rahul நீக்கப்பட உள்ளார் என்றும் அவரின் இடத்தை நிரப்ப இரண்டு நட்சத்திர வீரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. I P எல்லில் அதிக சர்ச்சைகளை கொண்ட அணியாக லக்னோ பார்க்கப்படுகிறது. அதன் உரிமையாளரான சஞ்சய் கோயங்காவுக்கு எப்படிப்பட்ட கேப்டன்கள் பயிற்சியாளர்கள் வந்தாலும் பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டுதான் வருகிறது. அதற்கு உதாரணமாக எம் எஸ் தோனியையே கூறலாம். புனே சூப்பர் ஜெயின்ஸ் அணியை வைத்திருந்த போது அதன் கேப்டன் எம் எஸ் தோனியிடம் பிரச்சனை ஏற்பட்டது. அடுத்து லக்னோ அணியை வாங்கிய பின் கௌதம் கம்பீர் ஆலோசகராக செயல்பட்டார். அவரும் வேறு அணிக்கு சென்று விட்டார். அந்த வரிசையில் சிக்கியவர்தான் KL Rahul. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு I P L தொடரில் கேப்டன் KL Rahul ஐ மைதானத்திலேயே வைத்து ஆவேசமாக திட்டியிருந்தார் Goenka. அந்த வீடியோ அப்போது சமூக வலைதளங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதே வீடியோ தான் தற்போது I P L இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் பல மாற்றங்களை கொண்டு வர காரணமாக இருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு லக்னோ அணி I P எல்லில் அறிமுகமான போது கேப்டனாக பொறுப்பேற்றுக் கொண்ட KL Rahul தொடர்ச்சியாக இரண்டு சீசன்களுக்கு பிளே ஆஃப் வரை அழைத்துச் சென்றார். ஆனால் இந்த ஆண்டு நடந்த தொடரில் ஏழாவது இடத்தை பிடித்து வெளியேறியது லக்னோ அணி. பல போட்டிகளில் வெற்றி பெற வேண்டிய சூழலில் இருந்து தோல்வியை தழுவியது. இதனால் ராகுலின் கேப்டன்சி மீது Goenka நம்பிக்கை இழந்துவிட்டதாக தெரிகிறது. எனினும் அவரை அணியில் இருந்து நீக்கவும் அவருக்கு மனமில்லையா? இதுகுறித்து தகவல் தெரிவித்துள்ள லக்னோ அணி நிர்வாகி ஒருவர், ஒரு பேட்ஸ்மேனாக KL Rahul அனைத்து நிலைகளிலும் ஆடக்கூடியவர். கேப்டன் என்ற அழுத்தத்தால் அவரால் பெரிய இன்னிங்ஸ் ஆட முடியாமல் போகிறது. எனவே அவரை ஒரு பேட்ஸ்மேனாக அணியில் தக்க வைத்துக் கொள்ள முடிவெடுத்துள்ளோம் என கூறினார். இதனை நிஜமாக்கும் வகையில் KL Rahul, Sanjay Goenka ஆகியோர் கொல்கத்தாவில் சந்தித்துள்ளனர். ஹோட்டல் அறையில் சுமார் நான்கு மணி நேரமாக ஆலோசனை நடந்துள்ளது. அதில் அடுத்த கேப்டனாக யாரை நியமிக்கலாம் என்பதை பற்றி ஆலோசிக்கப்பட்டுள்ளது. அதில் முதல் தேர்வாக இருப்பவர்கள் குருணால் பாண்டியா மற்றும் நிக்கோலஸ் பூரன். குருணால் பாண்டியா தான் லக்னோ அணியின் துணை கேப்டனாக இருந்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு KL Rahul காயம் காரணமாக தொடரில் இருந்து விலகிய பின் குருணால் பாண்டியா தான் அந்த தொடர் முழுவதும் லக்னோ அணியை வழி நடத்தினார். பிளே ஆஃப் சுற்றுக்கும் அழைத்துச் சென்றார். இவரின் கேப்டன்சியை பார்த்து முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கரே வியந்தார் என்பதை உற்று நோக்க வேண்டியுள்ளது. மும்பை அணிக்கு எதிரான ஒரு போட்டியில் லக்னோ முப்பத்தைந்து ரன்களுக்கெல்லாம் மூன்று விக்கெட்டுகளை இழந்துவிட்டது. அப்போது ஒரு கேப்டனாக உள்ளே வந்த கிருணால் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸுடன் சேர்ந்து நூற்று எழுபத்தி ஏழுக்கு மூன்று விக்கெட்டுகள் என்ற நிலைக்கு அழைத்துச் சென்றார். அவர் பொறுப்புடன் நாற்பத்தி ஒன்பது ரன்களை அடித்தார். அதே போல பவுலிங்கில் தொண்ணூறு ரன்கள் வரை மும்பை அணி ஒரு விக்கெட் கூட விடாமல் இருந்தது. எனினும் ஐந்து முறை சாம்பியன் பட்டம் வென்ற அணியை ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். இதை பார்த்த கவாஸ்கர் கிருணால் பாண்டியா ஆட்டத்தை நன்கு கணிக்கக்கூடிய ஒரு கேப்டன் என பாராட்டினார். இவர் லக்னோவுக்கான முதல் தேர்வாக இருக்கலாம். மறுபுறம் நிக்கோலஸ் பூரனின் ரெக்கார்டுகள் அச்சுறுத்துகின்றன. வெஸ்ட் இண்டீஸின் டி டுவெண்டி மற்றும் ஐம்பது ஓவர் அணியின் கேப்டனாக செயல்பட்டவர்தான் இந்த பூரன். ஆனால் ஒரு வருடம் கூட அவரால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. அவரின் தலைமையில் வெஸ்ட் இண்டீஸ் அணி பதினைந்து ஒருநாள் போட்டிகளில் நான்கு வெற்றிகளை தான் பெற்றன. பதினைந்து டி டுவெண்டி போட்டிகளிலும் வெறும் நான்கு வெற்றி தான். இதன் விளைவாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் முதல் சுற்றிலேயே அந்த அணி வெளியேறியது. இந்த புள்ளி விவரங்களை வைத்து பார்க்கையில் பூரனை விட கிருணால் பாண்டியா தான் லக்னோ அணியின் கேப்டனாக செயல்பட போகிறார் என்பது தெரிய வருகிறது. எது எப்படியோ I P L சொதப்பலால் இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்காமல் இருந்து வரும் கே எல் ராகுலுக்கு அடுத்த I P எல்லில் தனது திறமையை மீண்டும் காட்ட வாய்ப்பு ஏற்படும்.